அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளி உங்களுக்கு தர இருக்கிறது. எல்லோரும் நிறைய அன்பர்கள் நத்தையின் தொல்லியலை பற்றி தான் ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்டிருந்தார்கள். முரண்பாடையே அது பிழைக்குது இது பிழைக்குது என்று நிறைய பிரச்சனைகளை கொண்டிருந்தீர்கள். அது எனக்கு ஒரு உண்மையில எடுத்து சொல்றதுக்கு வசதியாக இருந்தது. என்னென்னத்தை நான் தேடி எப்படி உங்களுக்கு பதில் தர வேணுமென்றதுக்கு இலகுவாக இருந்தது. நிறைய பேற்ற கேள்விகளை நான் திரட்டி தான் கொண்டு வந்திருக்கிறேன். பால்கனியில் செய்கிறவைக்கு, வீட்டு தோட்டம் செய்கிறவைக்கு, சம்மர் கார்டனாக செய்கிறவைக்கு, பெரிய தோட்டளவில் செய்கிறவை எல்லாருமே எப்படி ஏன் நத்தை தொல்லை வருது, வித்தியாசமாக எந்தெந்த இதுக்கு எப்படியான வித்தியாசமான நத்தை தொல்லை இருக்குது, இது எப்படி ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் என்னென்ன பிரச்சனையை சந்திச்சிருக்கணும், அவை என்னென்ன முடிவுகளை எடுத்து மாற்றி அமைச்சு வெற்றி கண்டிருக்கணும் என்று சொல்லியும், மற்றது மக்கள் ஊடாக அன்பர்கள் கொமெண்ட்ஸில் என்னென்ன பிரச்சனையை எனக்கு எழுதியிருக்கணும், எப்படி சந்திச்சிருக்கணும், அவர்களுக்குமே எல்லாம் தேடி சரியான முடிவென்று சொல்லலாம். உங்களோட உங்களோட கையில தான் உங்களோட வாழ்க்கை என்று சொல்லுவினோம். உன் வாழ்க்கை உன் கையிலே என்று சொல்லி அதே மாதிரி முயற்சி என்றது முக்கியம். அதுக்கு ஒரு உதவியாக நான் அதை தேடி கண்டுபிடிச்சு அப்படி சொல்கிற இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த காணொலியை பாருங்க, தவற விடாமல் இந்த காணொலி பாருங்க. என்னென்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய உதவி இது புரியும் என்று சொல்லி கொண்டு நாங்கள் காணொலிக்குள்ள விஷயத்துக்கு போவோம். முதல்ல நாங்கள் நத்து என்று சொல்லி சொன்னோம் என்று சொன்னால் அதை எல்லோருமே விளங்கி கொள்ள வேணும். நாங்கள் நூறு வீதம் அதை அழிக்க முடியாது, கஷ்டம். நாங்கள் நினைக்கிற மாதிரி அழிச்சோம் என்று சொன்னால் அதுக்கு வேறு வேறு விஷயங்களை கையாண்டோம் என்று சொன்னால் அதை பயிரை பாதிக்கவோ அல்லது அப்படியான இதுகள்லாம் போயிடும். அப்போ நூறு வீதம்ன்றதை நீங்கள் மறந்துடணும். கூடிய அளவு எங்களுக்கு தொல்லை இல்லாமல் பாதுகாப்பு தரக்கூடிய விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். முதல்ல நாங்கள் ஏன் நத்தை வருது, எப்படியான சந்தர்ப்பத்தில் நத்தை வருதுன்றதை நாங்கள் அறிவோம். நத்தை வருதுன்னு சொல்லி சொன்னால் சுத்தம் என்ற சொல்லில் அடங்கி இருக்குது. நத்தை எப்படியான சந்தர்ப்பத்துக்கு எப்படியான இடத்துக்கு வருதுன்றதை தான் சுத்தத்தை பாவிக்கிறேன். முதல்ல நாங்கள் வீட்டு தோட்டமாக இருக்கட்டும், என்னென்னு சொன்னால் எல்லோருமே வித்தியாசமான முறையில் செய்கிறோம். இங்கே வெளிநாடுகளில் வாழ்கிற நாங்கள் பால்கனியில் செய்கிறோம், வீட்டு தோட்டமாக வீட்டோடு சேர்த்து தோட்டம் செய்கிறோம். தனியாக சம்மர் garden என்று சொல்லப்படுற இடங்களில் நிறைய பேர் அதில் ஒரு முப்பது நாற்பதோ நூறு பேரோ எழுபது பேரோ அவ்வளோ சேர்ந்து ஒரு இடமா ஒரு குறிப்பிட்ட பகுதியை வாங்கி வாங்கி செய்கிற இடம் இருக்குது. அப்போ மூன்று வித வித்தியாசத்துக்கும் நத்த பிரச்சனை வித்தியாசமான தொல்லையெல்லாம் இருக்கும். உதாரணத்துக்கு பால்கனியை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் பால்கனி இன்றைக்குள்ள குறிப்பிட்ட இடமா இருக்கும். அதுக்குள்ள பெரிய அளவு நத்தை வர்றது ம், சந்தர்ப்பம் குறைவு. உங்களுக்கே விளங்கும். பால்கனி அண்டைக்குள்ள கீழ் நிலத்தோட இருக்காது. அப்போ மேலே அண்டைக்குள்ளே ஒன்றில் ஏறாது. சுத்தமாயும் வச்சிருப்பினா மற்ற கொஞ்சம் செடிகளை தான் வச்சிருப்பினா குமைச்சு வச்சிருக்கிறதுக்கு சந்தர்ப்பங்கள் இல்லை. அப்போ அதிலே உண்மையில தொல்லைகள் குறைவாகவே இருக்கும். அது எல்லோரும் தெரிஞ்ச விஷயம். அடுத்தது நாங்கள் வருவோம்னு சொன்னால் ம், தோட்டம், அதாவது சமர் garden என்று சொல்லப்படக்குள்ள அங்கே வாங்குறவர்களுக்கு எப்படி அந்த பிரச்சனை அஹ், வருமென்று சொல்லி கூடுதலாக தோட்டம் அங்கே வச்சிருக்கிறவைக்கு ஒன்று ஆஹ், ஒரு பத்து க தோட்டம் நீட்டுக்கு இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் அந்த கரியல்ல இருக்கிற தோட்டங்கள் இருக்கு தானே, கரியல்ல நடுக்கொள்ள இருக்கிற விட்டு கரியல்ல இருக்கைக்குள்ள கூட அந்த கரியை விட்டு வெளியில புல்லுகள் வளர்த்திருந்தால் அல்லது கஞ்சல்கள் இருந்தால் அந்த கஞ்சல்கள் ஆஹ், இருக்கிறபடியினாலே அல்லது புல்லு நல்லா வளர்ந்துருக்கிறது அதே ஒரு தரம் வெட்டாயினம். கரைக்கு உங்களோட தோட்டத்து கரியா இருந்தால் அதை அண்டி இருக்கிற பூடுகள் புல்லுகள் பத்தைகள் பெரிய மரங்கள் அதுகளுக்குள்ள இருந்துட்டா அல்லது அதுகளுக்குள்ள சருகுகள் இருந்தா கூட அதுகளுக்குள்ள இருந்துட்டு வந்து தாக்கும். மற்றபடி உள்ளுக்குள்ள என்று சொல்லி சொன்னால் அஹ், நான் போயிருந்த இடத்துல இன்னொரு அஹ், நீங்க பார்த்திருப்பீங்க, முதல் வீடியோ போட்டிருந்தேன் மாமாண்ட வீடியோன்னு சொல்லி அவர் இதென்று செய்கிறார். அப்போ அவைகள் அவைகள் துப்புரவா வச்சிருப்பினோம். ஒரு சிலர் அங்கே என்னன்னு சொல்லி சொன்னால் ஒழுங்கா ஆம், விவசாயம் செய்ய வேண்டி அதை நூறு வீதமே அதை பயன்படுத்தி வருகினோம். ஒரு சிலர் என்ன செய்யணும், எங்களுக்கு பொழுதுபோக்குக்கு அங்கே வந்திருந்தோமா, ஆம், இரண்ட பல நாட்டுக்காரருமே அந்த தோட்டத்தை வாங்கி செய்யினோம். அப்போ அவியல் என்ன செய்வினோம், அவியலுக்கு தோட்டம் முக்கியம் இல்லை, தாங்கள் வந்து நேரத்தை கழித்து வியர் குடிச்சு கொண்டு அவர்த்த கொஞ்சம் பிள்ளைகள் விளையாடுற மாதிரி புல்லுகளையும் விட்டு கரகட்டையெல்லாம் விட்டு கரகட்டைகள் கண்ட பாட்டுக்கு வளர்ந்துருக்குது. அப்போ அதால் மாமா வீட்டுக்கு அதை சொல்லியிருந்தார், அதை குப்பையாக வச்சிருக்கிறதால மரங்கள் கூட புல்லுகள் கூட, அதாவது புல்லுகள் நிறைய வளர விட்டுச்சுன்னு சொன்னால் பகலில் வராத நத்தை இரவில இருண்ட உடனே ஒருத்தர் நிற்காயினம் அது தண்டை இதுக்கு அப்போதான் வலிக்கிட வலிக்கிடுவார். அப்போ வந்து தான் கடிக்கிறதெல்லாம் கடிச்சிடும். மற்றது அதில் சொல்லிருச்சுன்னா வெங்காயத்தை வைக்கிறவ கூடுதலாக தாங்கள் வெங்காயம் வச்சிருக்குது, வெங்காயத்தால் தங்களுக்கு வேற இல்லை என்று சொல்லி அப்போ வெங்காயம் வச்சிருக்கேன்னு சொன்னால் அது அவர் நினைக்கிறார் ஓகே நான் கூடுதலாக சில வேளையில இருக்கலாம் ஒவ்வொரு தட்டு. மற்றது அதில் என்ன ஒரு விஷயம் கவனிக்கணும்னா, இப்போ அவர் கண்டிருக்கிறார் அவருக்கு ஒரு காலமும் அந்த வெங்காயத்துக்கு வர இல்லை என்று சொல்லி, ஆனால் ஒரே விதமான ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூட்டின வெங்காயத்தை வச்சு கொண்டு வரார். சில பேருக்கு வெங்காயத்துக்கு வர்றேன்னு சொல்லி சொல்றீங்க. எங்களுக்கு உண்மையில வெங்காயத்துக்கு இதுவரையில வர இல்லை. ஆனால் அதை ஆராய வேணும். பூரணமாக சொல்ல முடியாது. அதுக்கு பூச்சி என்ன நத்தை வராது, நத்தை கடிக்குமன்ற தன்மை இருக்காது, அந்த வித்தியாசமாக இருக்கும் ஒவ்வொரு இதுக்கு. நீங்கள் வாங்குற வெங்காயத்தின் இனத்தை கூட இனிப்போ அந்த வித்தியாசமான தன்மையால் கொண்டிருக்கிறதால கூட சில வேளை ச நத்தை கொஞ்சம் வேற சந்தர்ப்பம் இருந்தாலே கூடுதலாக அழிக்கிற தன்மையை கூட இருக்கலாம். ஏனென்றால் ஒரு அன்பர் எழுதியிருந்தார், அக்கா எங்களுக்கு வெங்காயம் இருந்து வெங்காயத்தை நத்தை கடிக்காத நீங்கள் கூட அழிச்சு போச்சுன்னு சொல்லி சொன்னீங்க. அதுக்கு ஒரு காரணம் மட்டுமில்லை, நிறைய காரணம் இருக்கும். உங்களோட தோட்டம் எப்படியான சுச்சுவேஷன்லேயே எப்படியான சுற்றி உள்ள சூழ்நிலை என்னன்றதை முதல் அறிய வேணும். அதுதான் மெயின் காரணமாக இருக்கும். நாங்கள் இப்போ வீட்டு தோட்டத்து நத்தையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு தோட்டம் மண்டைக்குள்ள ஒவ்வொரு வீட்டு தோட்டங்களும் ஒவ்வொரு வித்தியாசமான சூழ்நிலையிலே அமைஞ்சிருக்கும். தனி வீடு உள்ளவ சுற்றி வர ஒன்றில் புல் இருக்கலாம், அல்லது ஃபுல்லாக புல் எடுத்து கல் பதிச்சு மணல் போட்டு க்ளீனாக இருக்கிறவைன்னு இருக்கலாம். அப்போ அங்கே சுத்தம் கூடவா இருக்கும். நீங்கள் சுத்தமாக இருந்தாலும் உங்களுக்கு பக்கத்து வீட்டில் உள்ளவ புல்லுகள் வளர்ந்து நல்லா இருந்து நல்லா ப பத்தையாக விட்டுருப்பினம் அவை அப்படி இருந்தால் கூட உங்களுக்கு நத்தை வர்ற சந்தர்ப்பம் இருக்குன்னு நீங்கள் யோசிப்பீங்க. நாங்கள் நல்ல துப்புரவா சுத்தமாக இருக்கிறோமே, எல்லாம் புல்லு பிடுங்கிருக்கிறோமே, எங்களுக்கு நத்தை கடிக்குது கொள்ளுது அப்படின்னு சொல்லி. அப்போ நீங்கள் என்ன செய்கிறது, இரவில் தான் அந்த நத்தைன்ற விளையாட்டு முழுக்க இரவில் தான். பகல்ல எல்லாம் மறைஞ்சிருப்பார், எவ்வளோ வெயில் வந்தால் மறைஞ்சிருப்பார். அப்போ அது வீட்டு தோட்டம் மண்டைக்குள்ள கூடின சான்ஸ் இருக்குது நத்தைகளுக்கு. மற்றது நீங்கள் வீட்டு தோட்டம் பண்ண என்ன செய்வீங்க, புள்ளிகள் விளையாடணுமெண்டா புல்லுகளை கொஞ்சம் கூட வளர விட்டுருவீங்க. கறிகளில் நடுவம், பயிர்களில் நடுவம், நடுக்கொள்ள புல்லுகளை விட்டுருவீங்க. அப்போ அதுவும் கூட ஒரு கூட சான்ஸ். அந்த புல்லுகளை நீங்கள் சமர்காடின் தோட்டத்துக்குமோ பால்கனிக்கோ அந்த சந்தர்ப்பம் சந்தர்ப்பம் வராது. வீட்டு தோட்டம் மண்டைக்குள்ள இந்த புல் வளர்க்குற இது எல்லாருமே வச்சிருப்பீங்க. அழகா இருக்கணும் ஒன்று, மற்றது புள்ளிகள் விளையாடணுன்னு இருப்பீங்க, மற்றது குளிர்ச்சியாக இருக்கும் புல் வளரணுமென்றது. அந்த பொதுவாக தலைமை இது தலைமையர் வெட்டைக்குள்ள போலீஸ் குரோப் அடிக்கிறேன்னு சொல்லிவினோம். அந்த போலீஸ் குரோப் தலைமையர் வெட்டு வெட்டைக்குள்ள அதாவது போலீஸுக்கு போகிறவே உள்ளவே வெட்டுறபடிக்கினால தான் அந்த பேரே போலீஸ் குரோப்புன்னு வந்தது. அது கூடுதலாக பிள்ளைகள் வளரைக்குள்ள என்ன செய்வோம், அப்போ அது பேன் வராது, தலை வேர்க்காது, நிறைய விஷயத்தை ஒட்டி அப்படி ஒரு ஒரு ஏஜ் மட்டும் ஒரு வயசு மட்டும் அதை வெட்டி விடுவோம். அப்போ அப்படி வெட்டிக்கு அந்த மண்டை தெரியுது தானே, அவ்வளோத்துக்கு கட்டையாக ஒரு சேப்புக்கு வெட்டுவோம். அதே மாதிரி நீங்கள் வீட்டு தோட்டத்தில் நீங்கள் விவசாயம் செய்கிறீங்கன்னு சொன்னால் அந்த புல் தரையை அப்படி வெட்டிங்கன்னு சொன்னால் அது கூட உங்களுக்கு நிறைய உதவியை தரும். அதுக்குள்ள நத்தைகள் இருக்காது. பெருசாக வளர விட்டோடனே அதுக்குள்ள இருந்து நத்தை வரும். அப்படி இருக்குது. அப்போ இதுதான் இந்த நாங்கள் வீட்டு தோட்டமாக இருந்தால் எங்களுக்கு நாங்கள் விவசாயம் செய்வோம். பக்கத்து வீட்டுக்காரர் சும்மா பெரிய வளர்ந்த பூக்கண்டை வளர்ப்பினம், நாயை வளர்ப்பினம், பூனையை வளர்ப்பினம், அதுக்காகவே புல் வளர்க்கினம் அப்படி இருக்குது. அப்போ ஏன் இது எனக்கு அனுபவம் என்று சொல்லி சொன்னால், எனக்கு இந்த அனுபவம் நான் கண்ட அனுபவம். இப்போ நான் இவ்வளோ நேரம் சொன்னது மூன்று விதமான இதுக்கும் எப்படி எப்படி நத்த இதுகளை அதாவது சுத்தமண்ட பேராலே எப்படி பாதிக்குதுன்றதை பார்த்தேன். இப்போ நான் வாரன் எனக்கு நான் அனுபவத்தில் நான் இப்போ இந்த வீட்டு தோட்டமாக செய்கிறது இருபத்தி மூன்று வருஷத்துக்கு மேலே. நான் சின்னல இருந்தே விவசாயத்தோடு வளர்ந்தது தான். அப்போ விவசாயம் பற்றி தெரிஞ்சாலும் இங்கத்தே காலநிலைக்கும் இங்கத்தே எப்போ வச்சு எப்போ எடுக்கிறது, குளிர் நாட்டிலே எப்படி இதன்றன்றதை நான் ஒவ்வொரு வருஷமுமே ஒவ்வொரு விஷயம் புதுக்க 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 கற்றுக்கொண்டிருக்கிறேன்.
எல்லா பயிர்களும் இந்த பயிர் வைக்கிறது எல்லாமே என்று சொல்லி. அப்போ நாங்கள் இதண்டைக்கு என்னென்னு சொன்னால் ஆரம்பத்தில் எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நாங்கள் எல்லாம் துப்புரவுன்ட்டு தான் எல்லாருமே, நீங்களும் நினைப்பீங்க நாங்களும் நினைப்போம். ஆனால் அதை சுற்றி உள்ள என்று சொல்லி சொன்னதான் சுற்றாடலுண்டு. எங்களுக்கு தோட்டத்துக்கு அப்படியே நேர பக்கத்து தோட்டக்காரர் என்ன செய்துனா பெரிய நாயில வளர்க்குறதுக்காக அந்த புல்லுகளை பெரிய அளவில் வளர்த்திருக்கணும். அப்போ பெரிய அளவில் வளர்த்தா அது எப்படியும் அதுக்கெல்லாம் நாய் கக்கா இருக்கும், பூனை கக்கா இருக்கும், விளையாட அந்த புல்லுக்குள்ள நாயை கண்டே வளர்த்தபடியினால அதுக்குள்ள இரவு பகல் முழுக்க நத்தை இருந்துட்டு இரவில் வந்து மேய்ஞ்சு விளையாடும். ஒரு போஞ்சியாக இருக்கட்டும், கூடுதலாக போஞ்சிகளை தான் எங்களுக்கு சீரழிச்சிருக்குது. மற்றது பூசணி செ கொடி வகைகள் இருக்குது தானே, அதை கொஞ்சம் நாளைக்கு நாங்கள் வேலைக்கு நட்டம்ன்று சொன்னால் அதுகளையுமே கூட அரிச்சிருக்குது. இப்போ அதில் இருந்து தான் கேட்டுக்கொண்டோம். மற்றது இந்த சருகுகள் சருகுகள் எல்லாம் நாங்கள் ஆப்பிள் கொட்டுனது தானே, பசலை தானே, அதுக்குள்ள உக்கட்டு மண்டு ஒரு வாழை நார் சருகையோ அல்லது ஆப்பிள் சருகுகளையோ, மற்றபடி பயிர்கள்ன்ற இது வர்றது குறைவு. அது பயிர் செய்ய முடியக்க வெட்டுவோம், கொத்துவோம், க்ளீன் பண்ணுவோம், தாப்பம் எல்லாம் செய்வோம். ஆனால் பயிர் செய்ய நடந்து கொண்டிருக்கைக்குள்ள வாரதென்றால் அந்த பழுத்த பழ இலியல் கொட்டுப்படுறதும், மற்றது வாழை மரத்தை அந்த இலியல் பூக்கண்டு இலியல் கொட்டுப்படுறது, அதுக்கு கீழே அவர் மறைஞ்சிருப்பார். நாங்கள் இலைதானேன்றுட்டு தான் நானும் ஆரம்பத்தில் விட்டேன். நான் ஆரம்பத்தில் விட்டுதண்டா அது என்னப்பா நத்தை வருது நத்தை வருதுன்ட்டு பார்த்தால் அதுக்கு பிறகு அதை எடுக்கல கொள்ளைக்கல ஏதோ ஒரு சந்தர்ப்பங்கள் எடுக்கலாம், அதுக்கு கீழே நத்தை இருக்குது, இலை கீழே இருக்குது, அதுக்கு கீழே என்று சொல்லி அதுக்கப்புறம் என்ன செய்தேன்னா அந்த இலையிலேயே அகற்றி இப்போ வந்துதண்டா போல். இப்போ இதுக்கு சொல்ல வர்ற காரணம் அப்படியே நான் அனுபவத்தால் கண்டு ஒவ்வொன்றையும் விலத்தி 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 இதண்டா போல இப்போ நத்தை இல்லை, இப்போ ஏன் நத்தை இல்லைன்றதை தொடர்ந்து நாங்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விவசாயிட்டையும் போய் ஒவ்வொருத்தர்ட்டையும் அவி என்னத்தை கருத்தில் வச்சு கொண்டு அவன் நம்பிக்கொண்டிருக்கணும், அதிலேயே நான் என்ன விளங்கி கொண்டேன் என்ற விஷயங்களை தான் நான் பெற போகிறேன். இப்போ நத்தை இதன்ற உடனே ஒருத்தரை கேட்டோடனே ஒருத்தர் அன்பர் சொல்லியிருந்தார், பியர், அதாவது இங்கே பியரை சின்ன மூடிக்குள்ளே ஆங்காங்கே மூலையில் ரெண்டு மூணு இடங்கள்லே அப்படி வச்சால் அதுக்குள்ளே வந்து மயங்கி இதண்டு வேறு அதை எடுத்து எறியலாம் என்று சொல்லி சொல்லப்பட்டது. இப்போ ஒரு சிலர் சிரிப்பீங்க, என்னடா நத்தை கண்டோடனே இப்படி பியரை வைக்கணும்னு சொல்லி. ஆனால் பியரை வச்சா அப்படி வருது. ஆனால் அதில் என்னென்னா பக்கம் வீடு ச சமர் கார்டனாக இருந்தால் பக்கத்தில் உள்ள கார்டனுக்குள்ளே உள்ளதோ, அல்லது வீட்டு தோட்டமாக இருந்தால் வீடு பக்கம் வீடுகளில் உள்ளது புல்லுகளாக இருந்தால் அவண்ட விட்ட உள்ள நத்தையை நாங்கள் கூப்பிட்டு அதுக்குள்ளே சேர்த்து எடுக்கிறோம். எடுத்துட்டால் அது எப்படி என்றால் ஒரு பேக்கில் குப்பைகளோட சேர்த்து போட்டு கொண்டு போய் குப்பை வாளிக்குள்ளே போட வேணும். இப்போ நீங்கள் குப்பை வாளிக்குள்ளே போட போகிறீங்கன்னா வேறு குப்பை பேக்கு குப்பை சேர்த்தது இருக்குது தானே, அதுக்குள்ளே சேர்த்து நத்தையை போட்டால் போட்டு அதோட சேர்த்து கட்டி போட்டு போனால் அந்த குப்பையோட சேர்ந்து உள்ளுக்க இருப்பார், அதை விட்டு வெளியில் வர வெறுமனையாக இருக்கேக்கில்ல அதை அந்த தனக்கு தேவையான விஷயத்தை தேடி வெளியில் வர முயற்சி செய்யக்கான் அந்த குப்பை வாளியையும் பேக்கையும் விட்டு வெளியிலேயே குப்பை வாளிக்குள்ளே வரும். குப்பை வாளிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நத்தை போட்டால் அது அடுத்த நாள் இருக்காது, திரும்ப வந்துடும். அதே மற்றது இதுக்கு இன்னும் சிறந்த வழி என்னன்னு சொன்னால், இப்படி நீங்கள் வச்சு எடுக்கலே அதே ஒன்றில் எடுத்தோ எல்லாத்தையும் இதன்னுட்டு பக்கத்துலேயே அங்காலே எட்டி எறியாமல் தூர இடமாக கொண்டு போய் ஒரு காட்டுக்குள்ளே எறிகிறதோ அது மிகச்சிறந்த வழியாக இருக்குமென்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் நீங்கள் அதை கண்டெடுத்த உடனே அதை நசிச்சு மம்பட்டியால் கொத்தியோ அதை இதண்டதோ அது இங்கே அப்படி கொள்றதை ஏற்க மாட்டேன்னா நீங்கள் எல்லாருமே அது ஒரு தெரிஞ்ச விஷயம். மற்றது அதை அப்படி நீங்கள் செய்ய கூடக்குள்ளேயே பூரணமாக வடிவாக நசிக்க மாட்டீங்க. அது அதில் இருந்து பிறகு பெருகியோ ஏதோ ஒரு குட்டியோ என்ன முட்டை போடுதோ குட்டி போடுதோன்றதை நான் ஆராய இல்லை, முட்டை போடுதாகும். அப்போ அந்த முட்டையை போட்டால் அது நீங்கள் நினைக்கல சாக்காட்டைக்குள்ள வயிற்றுல முட்டை இருக்கலாம், அந்த முட்டையில கூட அது தள்ளிக்கல அது இன்னும் பெருகும். அப்போ நீங்கள் இப்படி வெட்டுறது கொட்டுறது சாக்காட்டுறது தோட்டத்துக்குள்ளே வச்சு அந்த வேலையை மட்டும் செய்யாதீங்க. அதை அப்படியே எடுத்து பேக்கில் என்னத்துலையோ போட்டுட்டு கொண்டு போய் தூர காட்டுக்குள்ளே எறியலாம். அல்லது குப்பைகளோட சேர்த்து ஒரு பேக்கிலே அதையும் சேர்த்து போட்டுட்டு குப்பை வாளிக்குள்ள சாடியாக முடிச்சு போட்டுட்டு போட்டால் அது வெளியில வராது, தனியாக பேக்கில் போட்டு தான் வரும். அப்போ இந்த விஷயம் ஒரு விஷயம், அதாவது பியரை வச்சு இதன்றது. ஆனால் அந்த பியர் ஒவ்வொரு நாளும் மாற்றி மாற்றி இதண்டு கொண்டு இருந்தால் அது இப்போ பக்கத்து வீட்டை இருந்து வந்தாலும் ஓரளவுக்கு இருக்கிறதெல்லாம் குறைஞ்சு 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 வந்துடும். மற்றது சொல்லினா இப்போ சாடிகளுக்குள்ள தொட்டிக்குள்ளே அப்படி வைக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அந்த முட்டை கோது இருக்குல்ல, அந்த முட்டை கோதை அது நான் இதண்டே இல்லை, ஆனால் மக்கள் சொல்லியிருந்தார்கள் நொறுக்கி போட்டு அது தூளுக்கு குத்துப்படும், அதை தாங்கள் போட்டிருக்கிறோம் வரையில்லைன்னு சொல்லினோம். ஆனால் அப்படி இருந்தும் இன்னொரு ஆக்கள் சொல்லிச்சுன்னா அது வருது வருதுன்னு சொல்லியிருக்கணும். அப்போ நான் அதை பொறுத்து என்ன சொல்ல வாரதுன்னு சொன்னால், ஒரு சிலருக்கு அது பால்கனியில் உள்ள வைக்க அது போட்டுட்டு அது வேற இல்லையேண்டு அப்படி இருக்கலாம். அல்லது அவ வீட்டிலேயே ஏற்கனவே வர்றது நத்த வர்றது குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் இவர் அந்த முட்டை கோதையும் போட்டிருக்கிறார். அப்போ வர்றது ஏற்கனவே குறைவுண்டா அதுக்கும் இருக்காது தானே, அவர் அந்த பயத்தில் போடுறார். அப்போ அதுலேயே அவர் அதை அப்படி கூட நம்பலாமன்ட்டு நான் எதிர்பார்க்குறேன். அதை நீங்கள் ஒவ்வொரு தடவை என்னென்னு சொன்னால் உங்களோட இடத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட வீட்டு இதுலேயே எந்த அளவில் நத்தை இருக்குன்றதை பொறுத்தும் தான் அதுகளுக்குள்ள வர்றது வராதது இருக்குது. அப்போ முட்டைக்கோது அப்படி ஒரு விஷயம் அறிஞ்சேன். மற்றது இருக்குது அந்த சினக்கின் கோன் என்று சொல்லப்படுறது இங்கே இதுக்கண்டு சொல்லி ஒரு குறுணியாக வி வில்வடம், அதை கடையில் வாங்கினால் ஒரு பச்சை பேக்கெட்டில் பச்சை குருணி மாதிரி இருக்கும். அதை வாங்கி கூட அதை தூவினால் அது வராது என்று சொல்லி அதை இங்கே எல்லாருமே கூடுதலாக பெஸ்ட் என்று சொல்லி பாவிக்கணும். ஏனென்றால் அதை நேரடியாக நாய்ச்சு கொள்ளாமல் அப்படி செய்யணும். இப்போ நாங்கள் அந்த நத்தைக்கு போடுற குருணியில் நாங்கள் கவனிக்க வேணும் என்று சொன்னால், இதில் நஞ்சு இல்லாதது, அதாவது ஆர்கானிக் உள்ளதாக நீங்கள் வாங்கி பாவிக்க வேணும்.
அப்போ தான் அது அதை சாப்பிட்டு நத்தை இறந்துருக்கே இல்லையோ அதை குருவி வந்து பொறுக்கி சாப்பிடும். அப்போ அந்த குருவி சாப்பிடக்குள்ள பிரச்சனை இருக்காது. என்னென்னு சொன்னால் குருவியல்ன்றது கட்டாயம் இங்கே தேவை. அப்போ நீங்கள் மாறி அதை நஞ்சுள்ளதாக வாங்கி போட்டுட்டீங்கண்டா அதை பற்றி யோசிக்காமல் இதை வேணுமென்று யாருமே செய்கிறல அதை போட்டுட்டா பிறகு அதை சாப்பிட்ட குருவி செத்து அப்படின்ட்டு நிறைய அப்படியே தொடராக போய்க்கொண்டிருக்கும். அப்போ அதில் நீங்கள் அந்த நத்தை குருணி வாங்கிக்கல இந்த விஷயத்தை கவனிங்க. அடுத்தது நாங்கள் முதலாவது பியரை பற்றி பார்த்தோம், அடுத்தது நத்தை குருணியை பற்றி பார்த்தோம். இப்போ ஸ்னேக்கின் கிராகன் என்று சொல்லப்படுறது நான் இதுக்கு முந்தின தோட்டத்தில் காட்டியிருப்பேன். அது ஒரு சின்ன பிளாஸ்டிக்காக இதாக இருக்கும். அதை நீங்கள் இப்போ பார்ப்பீங்க, பார்த்து கொண்டிருக்கிறீங்கள். அது கூடவே அதை நீங்கள் கொடிகள் செடிகள், அதாவது கூடுதலாக அந்த பிஞ்சு தன்மை கொடி செடிகளை தான் அதை கடிக்குது. அதை நாங்கள் அது ஓரளவு வளர்ந்து வரும் மட்டும் அந்த இதை நீங்கள் போட்டு விடலாம். அதுக்குள்ள அதை கீழே நிலத்தில் வைக்கல சும்மா மேலேயா வைக்கக்கூடாது. அது சும்மா மேலேயா வச்சா அந்த கீழ் இடைவெளி இருந்ததுன்னு சொன்னால் அதுக்குள்ளால புட்டு கொண்டு வந்துடுவார். அப்போ கொஞ்சம் ஒரு கொஞ்சம் அமர்த்தி வைக்க வேணும். அதாவது மண்ணுக்குள்ள கொஞ்சம் அமர்த்தி வச்சிங்கன்னு சொன்னால் அது அந்த விளிம்பி இருக்கிறபடியினாலே அது ஏறி வராது. அப்போ அது கூடவே இப்போ இப்போ எல்லாருமே நிறைய முந்தி அது பாவிச்சது குறைவு, இப்போ கூடுதலாக இந்த நத்த பிரச்சனை அறிஞ்சு எல்லாருமே அறிஞ்சறிஞ்சு இங்கே வாங்கலாம், டேமோவில் வாங்கலாம், இங்கே கன இடங்கள்ல அதை பற்றி தேடினாலே கடையில் எல்லாம் இருக்குது, விலை வித்தியாசங்கள் என்னென்னு நீங்கள் பார்த்து வாங்குங்க. அதையுமே நீங்கள் ஆல்பமாக அமர்த்தினால் நத்தை பக்கண்டு ஏறி உள்ளுக்க வர்றது இருக்குது. அப்போ ஓரளவு மண்ணுக்குள்ளே தாட்டு இதண்டால் அது பல வடிவங்கள்லேயும் இருக்குது. அப்போ அதையுமே நீங்கள் எதாவது உங்களுக்கு வசதியாக அமையுதோ அதை வாங்கி நீங்கள் ஜூஸ் பண்ணி கொள்ளுங்கோ. அதுக்குமே வர்றதை குறைச்சி கொள்ளப்படுது. அது ஒரு வளர்ந்தா போல் பிறகு அதை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது அப்படியே கூட நீங்கள் விட்டு விடலாம், பிரச்சனை இல்லை. அடுத்த இன்னொரு வழியை நீங்கள் கவனிக்கலாம். உதாரணத்துக்கு வீட்டு தோட்டம் உள்ளவையாக இருந்தால் இரவு நேரங்களில் இரவு நேரங்களில் தான் அவன் பயணமே வலிக்கிடும். அந்த வவ்வால் இரவில் பறக்குமா போல் கண் தெரிக்குமே வவ்வாலை கண்டா. அப்போ நத்தையுமே இரவில் தான் அவன் சாப்பாடு இரைய தேடியே வருவினம். அப்போ அப்படி வரைக்கல அல்லது மழை பெய்தா இரவில் கூட சாயந்தரம் மழை பெய்துட்டா கூட இருந்ததெல்லாம் வெளியில் வந்த மாதிரி வருவினம். அந்த நேரம் நீங்கள் என்ன செய்யன்னு சொன்னால் வீட்டு வசதியான சம்மர் கார்டனுக்கு நாங்கள் போயிடலாமா அக்காண்டு கேட்பீங்க, நியாயம்தான். இப்போ நீங்கள் வீட்டு தோட்டம் உள்ளவைக்கு கூடுதலாக வர்ற சான்ஸ் இருக்குது. அப்போ அவியல் நீங்கள் லைட்டை கொண்டு வந்து பிடிச்சி பார்த்து பார்த்து அப்போ வெளியில் வருவினம் நல்ல வடிவா. அப்போ அதுகளை பார்த்து நீங்கள் பொறுக்கி எடுத்து அதுகளை நீங்கள் கொண்டு போய் தூர இடமா வீசணும். எடுத்து போட்டு அடுத்த வீட்டுக்கு ஏறுகிறேன், அங்கால எட்டு எறிஞ்சு விட்றேன், அல்லது மண்வெட்டியால் நசிச்சு விட்றேன், கத்தியால் நசிச்சு, அப்படி செய்யாதீங்க. எடுத்து கொண்டு போய் தூர காட்டுக்குள்ளே போடுங்க. இதை விட இன்னொரு இது என்னட்டு சொன்னால், இப்போ மருந்துகள் இதுகள் இல்லாமல் ஒரு பலகத்துண்டோ அல்லது ஒரு கார்ட்போர்ட் பெட்டி ஒரு சின்ன எடுத்தோ நீங்கள் இடக்கிட தோட்டத்துக்குள்ளேயே வச்சு விட்டீங்கன்னு சொன்னால், இரவு வச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் நிலத்தில் வச்சு விட்டால் அடுத்த நாள் விடிய போய் தூக்கி பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே வந்து இருப்பினம்.
மறைஞ்சிருக்கிற மாதிரி பகல் வெயில் நேரத்துக்காக இருப்பினும். அப்போ அதுக்கு அப்புறம் நீங்கள் அதை எடுத்து நீங்கள் வெளியேற்றலாம். இப்போ இவ்வளோ விஷயமும் சொல்லியிருந்தேன். இதை விட இந்த நத்தையல்ன்றது மூன்று விதமான நத்தை இருக்குது. ஒன்று ஓடுள்ள நத்தை இருக்குது. அதை விட ஓடு இல்லாத நத்தையாக பெருசாக அப்படியே போகிற நத்தையை கண்டிருப்பீங்க. அது ஒன்றைத்தான் மெயினாக நீங்கள் கண்டிருப்பீங்க. அதுலேயே அந்த ஓடு இல்லாத விட மற்றதில் ரெண்டு விதமான நத்தை இருக்குது. கூடியளவு நத்தைன்ற கொடுமை அழிவை தர்றதை விட இன்னொரு நத்தை இருக்குது, டைகர் நத்தை என்று சொல்லி சொல்கிறது. அந்த மேலே உடம்பில் புள்ளி புள்ளி புள்ளியாக இருக்கும். அதுண்ட பெருக்கமும் குறைவு, அதுண்ட அளவும் அளவென்று சொல்லி அந்த நத்தையில நீங்கள் காண்றதும் குறைவு. அப்படியான நத்தையை நீங்கள் பிடிக்க வேண்டாம், எடுத்தறிய வேண்டாம். என்னென்னு சொன்னால் அது நல்லது என்ன செய்யுதுன்னு சொன்னால் மற்ற நத்தை இருக்குத்தானே, அது கண்ட பெருக்கம் முட்டைகள் இதுகள் எல்லாத்தையும் அதை எடுத்து சாப்பிட்டு தண்டிடும். அப்போ அது கண்ட இனத்தை அது அழிக்குது, குறைக்குது, உதவி செய்யுது உங்களுக்கு. அப்போ நீங்கள் அந்த டைகர் நத்தை என்று சொல்லப்படுறது புள்ளி புள்ளி புள்ளியாக கருத்த புள்ளியோ வெள்ளை புள்ளியோ ஒரு சொட்டு வித்தியாசமாக இருக்கும். மற்றது புள்ளி இல்லாமல் பிளேனாக இருக்கும். அப்போ உங்களுக்கு அந்த ரெண்டு வித்தியாசம் தெரிஞ்சால் அந்த டைகர் உள்ளதை அழிக்க வேண்டாம். அதை விட்டீங்கன்னு சொன்னால் மற்றதுன்ற முட்டைகள் எல்லாத்தையும் அவர் எடுத்து சாப்பிட்ருவார். இப்போ இதுவும் ஒரு உங்களுக்கு சிறந்த வழியாக இருக்குது. இப்போ அந்த சினைக்கு, அதாவது டைகர் நத்தையும் உங்கள் பயிரை சாப்பிடும். ஆனால் அது மற்றதின்ற நத்தையண்டு விருப்பம் அளவுக்கு இல்லாதபடியினால குறைவாக தான் இருக்கும். ஆனால் இது இந்த கூடின நன்மை மற்ற நத்தைன்ற பெரும்படி பெருகிற நத்தைன்ற முட்டைகள் இதுகள் எல்லாம் சாப்பிட்றதாலே அதுன்ற பெருக்கத்தை இது குறைச்சு கொள்ளும். அதுக்கடுத்த இன்னொரு சிறந்த வழி என்னன்னு சொன்னால் இந்த குருவியலை வர வளைக்கிறது. எப்படி நாங்கள் எங்களோட தோட்டங்களுக்குள்ள குருவியை வளைக்கிறது? உடனே நினைப்பீங்க குருவியை வள வைக்க வர வளைக்கிறது சரியா, இதெல்லாம் கொத்தி போடுமெல்லாம் அப்படி என்றெல்லாம் நினைப்பீங்க. அது அப்படி என்று இல்லை. குருவியை நீங்கள் வர வளைக்கிறது எப்படி என்று சொல்லி சொன்னால், இந்த உதாரணத்துக்கு நீங்கள் டெரஸ் என்று சொல்லப்படுறது வெளியில கொட்டில் மாதிரி போட்டிருப்போம். அதுக்கு கீழே கூட வைக்கிற பூச்சிகள், அந்த தூங்குற தூசுகள், கூடுகள், அதுகள் எல்லாத்தையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணும். அது வேற வந்தால் போனால் உங்களுக்கு அதுன்ற நன்மையாக தெரியும். அதே நேரத்தில் தோட்டத்துக்குள்ளே என்ன பூச்சி புழுக்கள் அதுகளை கூட நத்தைகளை கூடுதலாக பிடிச்சி தின்னும். அதை விட நத்தையை சின்ன புழு மாதிரி எல்லாம் இடக்கிட வர்றது அதுகளை எல்லாம் க்ளீன் பண்ணிடும். அப்போ இதுக்கு இந்த எப்படி நாங்கள் பறவைகளையக்கா வரவழைக்கிறதுன்னு சொன்னால், இங்கே இவங்கள் ஒரு முறை வச்சிருப்பாங்க. வீட்டுக்கு வீடு அந்த பறவை கூடு அந்த வந்திருக்கிற மாதிரி ஒரு தடி இதுலேயோ ஒரு மர இதில் வச்சோ வச்சிருப்பினோம், அல்லது எங்கேயும் ஒரு மர இதுக்கு கீழேயோ சின்ன கூடாக காட்டியிருப்பினோம். அது வந்திருக்க வலிக்கிட்டுட்டால் பிறகு இது நீங்கள் இடக்கிட சாப்பாடு போட்டோ இதண்டு பழக்கி கொண்டால் அந்த நத்தியை அது பூரணமாக வெளி வெளியேற்றிடும். புழுக்களோ பூச்சிகளோ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணும். அடுத்தது என்னென்னு சொல்லி சொன்னால், வசதி உள்ள ஆக்கள் பெரிய வீட்டு தோட்டங்களோடையோ பெரிய காணிகளோட உள்ள நீங்கள் கோழி வளர்க்கிறது. கோழி வளர்க்கிறது என்னென்னு சொன்னால் அதுவுமே இன்னும் மிகச்சிறந்தது. கோழியை வளர்ப்பார்கள், வளர்த்து விட்டுட்டு இடக்கிட அந்த தோட்டத்துக்குள்ளே திறந்து விட்டோன்னே ஃபுல்லாக கிளறி எடுத்து நத்தியலோ இதுகளோ சாப்பிட்டு கொள்ளும். மற்றது வாத்துமே செய்வார்கள். சில பேர் என்ன செய்வார்கள், வாத்து பெரிய தோட்டக்காரரையே வாடகைக்கு எடுத்து, நீங்கள் நம்புறீங்களோ என்னவோ இங்கே எல்லாம் நடக்குது, அதுகளை ஆராய்ஞ்சு போட்டு தான் அதை சொல்கிறேன். வாடகைக்கு எடுத்து அதை ரெண்டு நாளோ ஏதோ ஒன்று சொல்லி அதை விடுவார்கள் தோட்டத்துக்குள்ளே. அந்த நத்தைகள் பொறுக்கிறது இதுகளை பொறுக்கிறது எல்லாமே க்ளீன் பண்ணிடும். அப்படி கூட செய்கிறார்கள். மற்றது இந்த கோழி வளர்க்குறன்றதுல நான் நேரடியாக பார்த்தது, அதுகளை ஆராய்ஞ்சு பார்த்ததை விட நேரடியாக நான் கண்டு கொண்டது, அறிஞ்சது, அவர்கிட்ட கேட்டது, கணோவருக்கு கிட்ட ஸ்ரீரஞ்சன் அண்ணாட்ட போய் வீடியோ எடுத்து போட்டு காணொலி எடுத்து போட்டிருந்தேன். அவர்கிட்ட நேரடியாக கேட்டு இந்த விஷயத்தை அறிஞ்ச போது அவர் அதை ப்ரூவ் பண்ணினார், நிரூபித்தார். தான் இப்போ விண்டருக்கெல்லாம் கோழி கண்ணாடி கூட்டுக்குள்ளே விடுறது, சம்மருக்கு புரிம்பா விடுறது சரி, அதை விட தான் இடக்கிட தோட்டத்துக்குள்ளே திறந்து விடுவேன் என்று சொல்லி அதெல்லாம் போயிட்டு வருமாண்டா. அப்போ அவர் அதாலேயே அவர் பெரும்படியாக உள்ளிதான் வைக்கிறார், உள்ளி மிளகாண்டு அவருக்கு நத்தியே இல்லைன்றது உண்மை. மற்றது நாள் முழுக்கவே இருபத்தி நாலு மணிக்காலமே யாரோ ஒரு ஆள் வெளியில திரிக்குது, கவனிக்குது, கொள்ளுது, இது இருக்கு. அதை விட இதுவுமே உண்டு. ஏனென்று சொ ஏன் இதை சொல்ல வர்றேன்டா, அவர் சொல்லியிருந்தவர் சுத்தி வர செவ்வந்தி எல்லாம் பெருசா நடுறவர், தனக்கு நத்தியே இல்லையென்று சொல்லி சொல்றவர். அதாலேயோ கூட தெரியாதுன்று அவர் சொல்லியிருக்கிறார். அது அவருக்கு சரியா இருக்குது. ஏனென்றா மற்றபடி நத்தியில இல்லையே, அது தனக்கு அறிக்கை இல்லையே, அப்ப அது சரி என்று நினைக்கிறார். ஒரு சிலர் சொல்றீங்க, எனக்கு செவ்வந்தி வச்சு செவ்வந்தியே எங்கட மாமாண்ட தோட்டத்துல செவ்வந்தி வச்சிருக்கிறார், வாழையை நட்டு போட்டு சுத்தி வர ஒரு கல்லுக்குள்ள வடிவா இருக்குமென்ட்டு வச்சிருக்கிறார். அது நட்டதுலேயே ஒரு இவ்வளோ ஒரு துண்டு அடிதான் கிடக்கு, மற்றதெல்லாம் அரிச்சு திண்டுட்டுது, சாப்பிட்டுட்டுது. அப்போ அது நத்தை தான் சாப்பிட்டு இருக்குது. அப்போ அது கூட ஒரு காரணம். அந்த செவ்வந்தியை நடைகளை நீங்கள் வெளியில் கொண்டு போய் செவ்வந்தி நல்லா வளர்ந்து பூக்கு, அதாவது நல்லா முத்து பெருசாக வந்து தடித்த மரமாக வந்தா போல நட்டால் பெருசாக அரிக்காது. அந்த பிஞ்சு கண்டுகளாக கொண்டு போய் வைக்கல தான் நத்தைக்கு அதை கடிச்சு சாப்பிட்றது லேசாக இருக்குது. அப்போ செவ்வந்திக்கு வரும் வராதுன்ற விளக்கம் சொல்லிட்டேன், எப்படியான சந்தர்ப்பத்திலே அது விளத்தப்படுது, எப்படி அது தாக்கி இருக்கண்டு. அப்போ கோழி ஒரு சிறந்த இது. கோழி வளர்க்க வசதி உள்ள நீங்கள் கேட்பீங்க, நாங்கள் வீட்டு தோட்டம் உள்ள நாங்கள் வளர்க்க இல்லாதேக்கா என்ன இதை காரணம் சொல்கிறீங்கன்ட்டு. அது வசதியானவே அது செய்து கொள்ளலாம். அந்த வசதி இல்லாத நீங்கள் நான் சொன்ன மற்ற முறைகளை நீங்கள் கையாளலாம். மற்றது அடுத்தது என்னென்று சொன்னால், சில பேர் தொட்டியில் வளர்க்குற நீங்கள் இருக்குது. பெரிய தொட்டி, உயரமான தொட்டி என்று சொன்னால் சந்தர்ப்பம் குறைவு. அப்படி இருந்தும் சில பேர் சுற்றி வர புல் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, நத்தை வருது என்று சொல்லி எப்படி மீறி வந்துட பார்க்குது என்று சொல்லி தொட்டிகளுக்கு நத்தை வருது என்று சொல்லி நம்ம அதுக்கு என்ன செய்யணும் என்று சொன்னால், செப்பு தகடு சுற்றி வர இதண்டினம். அது இதண்டைக்குள்ள அதுக்கு கூட நத்தை குறைவாக வருதுன்றதை காணினம். அடுத்ததாக நான் இப்போ கடைசியாக சொல்ல வர்றது, ஏன் கடைசியாக சொல்ல வர்றதுன்றதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுண்டு என்னென்னு சொன்னால் உப்பு போடுறீங்க, நத்தை வராமல் உப்பு போட்டால் உப்பில் பட்டோன்னு கரைஞ்சிடும் என்று சொல்லி சொல்கிறீங்க. அது உண்மையிலே இந்த அதை கொலை பண்ணுற மாதிரி இருக்குது, உடனே சித்திரவதை செய்து கொலை பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லி விரும்ப மாட்டினோம். நாங்கள் அதை யோசிக்க மாட்டோம். இல்லை, எங்களுக்கு நத்தை இல்லா போகணுமென்று தான் நாங்கள் யோசிப்போம். அந்த நத்தைக்கு உப்பு எப்படி போடுறோம்னு சொன்னால் ஒரு ஒவ்வொரு ஒரு தொகுதி தொகுதியாக தான் நாங்கள் நடப்போம். வெங்காயம் ஒரு இடத்துல, மிளகொண்டு ஒரு இடத்துலையோ, ஒவ்வொரு தொகுதி தொகுதியாக அல்லது ஒரு கூடா இதண்டு கூட செய்வோம். அதை சுற்றி வரைக்குள்ள நீங்கள் உப்பை போடுவீங்க, அதை தாண்டி உங்களுக்கு நத்தை வராது, அது சரி. ஆனால் அந்த நீங்கள் போடுற உப்பு தரைக்குள்ள, அதாவது தோட்டத்துக்குள்ள போய் போய் அது உவர்ப்பு தன்மையை உருவாக்கி அது பயிரிலையும் சேர்ந்து அது திரும்ப எங்களுக்கு ஒரு ஆரோக்கியம் இல்லாததா கொண்டது தானே. அப்போ அதுக்காக நீங்கள் அந்த உப்பை கடுமையாக நத்தை இருந்தால் என்ன செய்கிறேன்னு சொல்லி பாவிக்கிறீங்கள் சரி, அதை குறைச்சு கொண்டு மற்ற இயற்கையான பாதிப்பில்லாத ஆர்கானிக் முறையோ அல்லது கோழி வளர்ப்போ அப்படியான முறைகளை நீங்கள் கையாண்டு கொள்ளலாம். மற்றது இதில் நிறைய விஷயங்களை நான் சொல்லி இருக்கிறேன். அது உங்களுக்கு இருக்கிற இடத்துக்கு எது வசதியாக எடுக்கலாம், வசதியாக செய்யலாம்ன்றதை நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு எது பொருந்தும் என்றதை நீங்கள் யோசித்து அதை செய்து கொள்ளலாம். இதில் ஏதாவது சந்தேகங்களோ இதுகள் இருந்தால் நீங்கள் எழுதலாம். மற்றது இன்னொரு விஷயம் சொல்லணும் என்று சொல்லி சொன்னால், நான் இந்த பயிரை சுற்றி உளுத்தின, அதாவது நெருக்கின முட்டைக்கோது அல்லது மணல் அல்லது கோப்பி அதுகளை தூவினா வராதுன்னு சொல்லி ஒரு ஒரு சிலர் சொல்கிறீங்க. ஆனால் அது நான் பரிசோதித்த இது இதுகளெல்லாம் போய் தேடி பார்த்தேன். அதுகளே அறிஞ்ச போது அதை அறிஞ்சு கொண்டது அது பூரணமாக அது வேலை செய்ய அது ஒரு கொஞ்சம் உதவியாக இருக்குமே ஒழிய சிறிதளவு பூரணமாக கூடின அளவு அது உதவி புரியாதுன்றதையும் நான் இந்த காணொளி மூலம் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அடுத்தது இந்த லவண்டில் பூக்கொண்டு ஒன்று இருக்குது. அதை நீங்கள் வச்சா கூட அது அந்த அளவுக்கு மிஞ்சின வாசம் வரைக்கில்ல அந்த மனம் அந்த நத்தைக்கு தாங்காது, தாங்கி கொள்ளாதுலே அதில் கூட நத்தையை தவி வராமல் தவித்து கொள்ளலாம். அது பிடிக்காது, கிட்ட நெருங்காதுண்டு. அதுக்கு நீங்கள் சொல்லுவீங்க, நாங்கள் பெரிய தோட்டமாக இருக்கிறோம், நாங்கள் என்னக்கா செய்யலாம்னு சொல்லி நீங்கள் எட்டெட்ட கரையலா அப்படி அல்லது இடையிலே ஒன்று கரை மூலியல் அப்படி வச்சு விட்டால் கூட குறைஞ்ச வீதம் எங்கேயாவது வரப்பாக்கும். கூடின அளவு நீங்கள் தவித்து கொள்ளலாம். அதை கிட்ட எங்களை சுவாத்தியத்துக்கே அந்த வாசம் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதையும் கூட நீங்கள் முயற்சி செய்து பார்க்குறது. ஒவ்வொன்றும் உங்களோட முயற்சியெல்லாம் இருக்குது. ஒன்றை நான் கட்டாயம் அதை அடைவே அடைவேன் என்று சொல்லி பாசிட்டிவாக நினச்சு கொண்டு ஒரு விஷயத்தை செய்யலையே அதில் நீங்கள் கட்டாயம் வெற்றி பெறுவீங்க. இது சரி வருமோ இது சரி வருமோன்று அரைகுறையாக செய்து பாராதீங்கோ. எதையும் நீங்கள் நம்பிக்கையோடு எனக்கு இப்படி இருக்கு, என்ன விஷயம் கவனிக்கணும், சுத்தத்தை கவனிக்கணுமா, சுத்தமண்டா எப்படியான விஷயத்தை சுத்தமண்டிங்க சொல்கிறோம், என்னென்ன விஷயம் நாங்கள் வீட்டு தோட்டமா அல்லது பால்கனியா அல்லது சம்மர் கார்டனா, அப்போ இங்கே எனக்கு எது இந்த கண்ணுக்கு எது சுத்தம் இல்லாமல் தோணுது, அல்லது அக்கம் பக்கம் சுற்றாடல், அதாவது இங்கே டொச்சில் உங்கே பொங்கண்டு வினம் அது முக்கியம் எல்லா விஷயத்துக்குமே. அதே மாதிரி துப்புரவுக்கு இந்த சுற்றி வர எங்களுக்கு எது புளியா தெரியுது அப்படியானதுகள்.
இப்படி விஷயங்களை நீங்கள் கவனித்து செயற்படலாம். மற்றது தொட்டிகளை நீங்கள் பெரும்படியாக வைக்கிறீங்களான்னு சொன்னால் அதுக்கு ஒரு ஃபெட் ஒன்று பூசுறது ஒன்று இருக்குது. அது இயற்கையானது, பாதிப்பே இல்லை. அது கூடவே நாங்கள் என்னென்னு சொல்லி காட்டுறோம், நீங்கள் பார்க்குறீங்க பார்ப்பீங்க. அந்த அதை வாங்கி நீங்கள் சாடிகளுக்கு சுற்றி வர பூசி விட்டால் நத்தை வராது. அதையும் நீங்கள் ஜூஸ் பண்ணலாம். இவ்வளவு நேரமும் இந்த காணொலியில் உங்களுக்கு ஒவ்வொரு தர அன்பர்கள் கேட்ட கேட்ட கேள்விகளை சேர்த்து வச்சு தேடி அதுகளை பதில் கண்டு தான் மக்களிடையே ஒவ்வொரு விவசாயிட்டையும் செல்லும் போது அந்த கேள்விகளை கேட்டு அவைகள் என்ன சொல்லினா நான் என்னத்தை அங்கே கண்டு கொண்டேன் என்ற அறிவை கொண்டு அதுகளை எல்லாம் உங்களுக்கு திரட்டி எடுத்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது நல்ல இது நீங்கள் கூடினது பாவிக்கலாம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறேன். அதை விட நான் எங்கிட்ட என்னுடைய அறிவுக்கு நான் இவ்வளோ காலம் இருபது இருபத்தி மூன்று வருஷமாக செய்கிறேன். என்ன இதை நான் கையாண்டேன் நத்தையில் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டு நான் மாற்றி கொண்டது இப்போ இப்படி இருக்குது. இப்போ உண்மையிலேயே நத்தைன்றது இல்லை, நூறு வீதம் என்று சொல்ல மாட்டேன், எண்பது தொண்ணூறு வீதம் இல்லைன்றது அடித்து சொல்லக்கூடிய அளவுக்கு நான் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறேன். அது அடுத்த காணொலியில் உங்களுக்கு என்னுடைய அனுபவம், நான் என்ன மாற்றினான் என்று இதுக்கென்று சொல்லி நான் உங்களுக்கு தர்றேன். இப்போ நீங்கள் பொதுவாக எல்லார்ட்டையும் கேட்டது, அறிஞ்சது, தேடி கொண்டு பதிலெடுத்தது எல்லாத்தையுமே என் காதால் கேட்டது, கண்ணால் பார்த்தது எல்லாத்தையும் திரட்டி தந்திருக்கிறேன். உங்களுக்கு நிறைய பேருக்கு இது உதவியாக இருக்கும். அப்படி இருந்தும் உங்களோட எப்படியான இடங்களில் வச்சிருக்கிறீங்க, இது இந்த முறைகளில் பிழைக்குது, எப்படி கேள்விகள் இருக்குதோ நீங்கள் தாராளமாக கொமெண்ட்ஸ்லேயே எழுதினா அடுத்த தேடல் தொடர்ந்து எல்லாம் இந்த வெற்றிக்கு தேடல் தான் காரணமாக இருக்குது. நீங்களுமே தேடினால் நிறைய வெற்றிகளை காணலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை இந்த நேரத்தில் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். இதை நீங்கள் கவனத்தில் எடுத்து இதன்படி செயற்படலாம். வேறு என்ன கேள்விகள் இருக்குன்றது இன்னும் ஒன்று ரெண்டு கேள்விகள் வேறு விஷயங்கள் வந்திருக்குது. அந்த விஷயங்களுக்கு நான் அடுத்தடுத்த காணொலியில் அதுக்கேற்ற பதில்கள் சரியான முறையில் தேடிக்கண்டு உங்களுக்கு தருவேன் என்று சொல்லிக்கொண்டு இன்று இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். அன்பர்களே, மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.